அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களால் ஒவ்வொரு நாளும் 360 ரூபாய் சதக்காவாக தர முடியுமா? ஆமாங்க, கண்டிப்பாக நம்மளால் 360 ரூபாய் எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் சிறிய மனிதராக இருந்தாலும் தர முடியும். 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னியோட 42, 42வது நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு சுவாரஸ்யமான ஹதீஸ், யார் லுஹாவுடைய தொழுகையை தொழுகிறாரோ, அதாவது ஃபஜ்ர் முடிந்து இஷ்ராக் முடிந்து ஒரு 9:30 மணி முதல், அது ஒரு 8, 8:30 மணி முதல் 9 மணி முதல் 11:30 மணி வரை நீங்கள் ஒரு 2 ரக்காத் லுஹா தொழுதால் உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய 360 ஜாயிண்ட் இருக்கு. அந்த 360 ஜாயிண்ட்டுக்கும் நீங்கள் சதகாக்கள் கொடுத்த மாதிரி அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தின மாதிரி ஆகிருங்க. அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் கூறினாங்க. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வ இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னகும். அதாவது குர்ஆனில வரக்கூடிய ஒரு வாசகம், யார் நன்றி செலுத்துகிறாரோ அவருக்கு நான் இன்னும் அதிகப்படுத்தி தருகிறேன் என்பதாக கூறுகிறான். ஆக அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் நம்ம லொஹா தொழுது நன்றி செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள் சகோதரர்களே. எனவே நாளைக்கு சேலஞ்சாக இதை எடுத்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு 2 ரக்காத் நீங்கள் எங்கே இருந்தாலும் முசல்லா எடுத்துகிட்டு போங்க, தொழுகுங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செஞ்சிருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.